என்னப்பாச்சு, என்னாச்சு போனது? நல்லபடியாக உங்களை வாங்கன்னு கூப்பிட்டாங்களா? நல்லா வரவேற்த்தாங்களா? ஆனால் நீங்கள் வேற அத்தை, போனதே வேஸ்ட்டு. எல்லாம் அந்த மனுஷனால தான். எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்ட்டாரு. போய் தான் ஆகணும், போய் தான் ஆகணும். நான் வர முடியாதனால விட்டாரா என்ன? நீ வந்ததாகணும் வந்ததாகணும் என்னை கூட்டிகிட்டு போனார்ல, அங்கே போயிட்டு அவமானப்பட்டதுதான் மிச்சம். ச்சே, இந்த மாதிரி ஒரு பிரியாவை நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ மோசமாக இருக்கா அவ. நிஜமாவே உங்கள் பொண்ணு தானா? என்னம்மா சொல்கிற? ஆமா அத்தை, நிஜமாவே தான். அவ்வளோ பிரச்சனை. ரொம்ப பேசிட்டாளா? கொஞ்சம் நெஞ்ச பேச்செல்லாம் இல்லை, கேட்க முடியாத அளவுக்கு. அந்த இடத்துலலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு கூட தெரியாது. ஏய் ஏண்டா, சுந்தரி சொல்றதெல்லாம் உண்மையா? ரொம்ப பேசினாளா? சும்மாவா விட்டாவல? ஆமா, இவர் ஒருத்தர் இங்க பேசுறதான் பெரிய பேச்செல்லாம். அங்க போயிட்டு உம்முன்னு நிக்கிறாரு. நான் பேசுற அளவுக்கு கூட இவர் பேசலன்னா பாத்துக்கோங்க. ஐயோ, எல்லாம் ஒரே மாதிரி தான். ஏன் அமுதா தாச்சி அந்த அண்ணன் மட்டும்தான் நல்லா பேசினாரே தவிர அமுதா தாச்சி கூட உம்முன்னு நிற்கிது. எல்லாம் ஏன் தான் அப்படி நின்னாவன்னு எனக்கே தெரியல. எனக்கு நான் கோவம் தாங்கலை. சே, என்ன இப்படி இருக்கா? சரியான பணம் நகை பிசாசு பேய் அதான். டேய் என்னடா சொல்ற? சுந்தரி சொல்றதெல்லாம் உண்மையா? உண்மையாவே அப்படிதான் பண்ணாளா? சும்மாவா விட்டீங்க அவளை? அமுதா கூட பேசாம இருந்தாளா? அமுதா ஏதாவது பேசியிருப்பாளேடா, பொறுமையா இருக்க மாட்டாளே அவ. ஷோ சுந்தரி, நீயுமாமா? மா சுந்தரி சொல்லுதுன்னு அந்த இடத்துல அவ்வளோ கூட்டம், அவ்வளோ அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் முன்னாடியும் நாமளும் பேசணும்னு வை, திருப்பி நம்ம மரியாதை தான் போகும். ஏற்கனவே அந்த பிள்ளை இது என்ன சீருங்குது, இது என்ன நகைங்குது, இது என்ன தொடுங்குது, இது ஏன் வந்தீங்குது, இது என்ன ட்ரெஸ்ஸுங்குது. அதுக்கு தக்கன அவங்க நாத்தனா இருக்காங்களே, அப்பா 11,000க்கு ட்ரெஸ் எடுக்குதாம்மா. என்ன அதில் என்ன இருக்குன்னே தெரில. அதை ஒரு நாளைக்கு அந்த பிள்ளை பிச்சா கூட எவ்வளோ காலி. அதை போய் 11,000ங்குது. நகை எவ்வளோ பெரிய கவரிங் நகை மாதிரி இருக்குது. அந்த செட்டை கொண்டு வந்து வச்சுட்டு அது 10 பவுனுங்குது. எம்மா சீருன்னா சீரு. அதெல்லாம் ஏமா நாளைக்கு தூக்கி போடுறதுமா? ஒரு நாள் அப்படியே வச்சாலும் அவ்வளவும் கெட்டு தான் போகும். அதை கொண்டு வந்து வச்சுட்டு அது பண்ற பீலாவா தாங்க முடியலம்மா, ரொம்ப பீத்தி நிற்கிது. அது அது பண்ண பண்ண அந்த பிரியா வாடுற ஆட்டம் அது அவ்வளோ பண்ணுதா. இனி நம்ம சீரை பார்த்துட்டு இது என்ன ஓரமாக தூக்கி வைங்க, இதெல்லாம் ஏன் கொண்டு வந்து தூக்கிட்டு கிளம்புங்கங்குது. உண்மையாக சொல்கிறேம்மா, கொஞ்சம் கூட நம்ம மேலே துளி கூட பாசங்கிறதே இந்த பிரியாவுக்கு கிடையாதுமா. அது மட்டும் உண்மை. என்னடா என்னால் நம்பவே முடியல, இப்படி இல்லாமல் அவள் பேசுறா. கொஞ்சம் கூட உங்க மேலே பாசம் கிடையாதா? ஏன்டா அப்படி நடந்துக்கிற அந்த பிரியா? நம்ம என்னடா அவளுக்கு குறை வச்சோம்? கல்யாணம் பண்ண போது கூட நிறைய நிறைய நகை தானடா போட்டு கட்டி கொடுத்தோம். இப்போ நம்மளால முடிஞ்சது பண்றோம்ல. ஒரு அண்ணன் எல்லாரும் வந்தது கூட அவளுக்கு இது இல்லையா? கிடையவே கிடையாதுமா, கிடையவே கிடையாது. பிரியாவுக்கு துளி கூட நம்ம மேல பாசங்கிறதே இல்லை. இருந்தா ஏமா அப்படி பேச போகுது? அப்படி பேசாதுல்ல, நல்லா தானே பேசும். இருந்தா தானம்மா பேசும். அதுக்கு நம்ம வந்ததே விருப்பம் இல்லம்மா. ஒரு வார்த்தை அம்மா எங்கண்ணே, அம்மாவை கூட்டிட்டு வரலையா, ஏன் கூட்டிட்டு வரல, எதுக்காக கூட்டிட்டு வரல, ஏதாவது கேட்டுச்சாமா? ஒரு வார்த்தை கூட கேட்கலாமா உன்னை பத்தி? அப்போ யோசிச்சு பாரு, இவ்வளோ நாளா நம்ம மேல பாசம் வச்ச மாதிரி நடிச்சிருக்காடா. அப்போ இப்போ இதுல இருந்து அவளோட இது தெரிஞ்சு போச்சு. அத்தை இங்க பாருங்க, அவளுக்கு எப்போ இருந்த பணம் வந்துச்சு? அவங்க வீட்டுக்கார் வீட்டுக்கு போனதுல இருந்து தானே? இங்க இருக்கும்போதா? அங்க போனதுல இருந்து தானே வந்துச்சு. அங்க போனதுல இருந்து தான் அந்த பணம் போய் பிடிச்சிக்கிச்சு அவளை. அதனால அவளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே பணம், காசு, நகை இது மட்டும் தான். மற்றது பாசம்லாம் கிடையவே கிடையாது. நம்ம கூட பிறந்த அக்கா வந்திருக்காங்களே, நம்ம கூட பிறந்த அண்ணன், நம்ம அத்தை பொண்ணு, நம்ம அண்ணனோட ஒய்ஃபு, அவங்க அக்காவோட வீட்டுக்கு யாரை பற்றி அதை நினைக்கவே கிடையாது. ஏன் அக்காவோட குழந்தை ஒன்று இருக்கே, அது மேலே கூட துளி பாசம் கிடையாது. அந்த பிள்ளைய தூக்கி கூட கொஞ்சம் மாட்டேங்குது. எவ்வளோ கேவலமாக இருக்குது இந்த பிரியா.
இந்த மாதிரி ஒரு பிறவி நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ மோசமானவளை நான் இந்த ஜென்மத்தில் பார்த்ததில்ல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவள் வாசப்படி இனிமே நம்ம வீட்டுக்கு அவள் வரக்கூடாது, நாமளும் அவள் வீட்டுக்கு போகக்கூடாது. இப்போவே சொல்லியிருக்கேன். இந்த அளவுக்கு பண்ணாலடி அவ. என் மகன் சொல்லிக்கவே எனக்கு வெக்கமாக இருக்கு சுந்தரி. ச்சே, இதுக்காக தான் நான் வர முடியாதுன்னு, இதுக்காக மட்டும்தான் நான் வர முடியாதுன்னு. நல்ல வேலைத்த நானும் அதுக்காக தானே வல்ல வேலைன்னு. மனசு எங்கே என்னை விட்டாரு. நீங்கள் வராமல் இருந்ததே நல்ல விஷயம்தான். நீங்கள் அங்கே வந்து அசிங்கப்படுறதுக்கு வீட்டில் இருந்துட்டு நிம்மதியாக இருந்துட்டு போகலாம் த. நீங்கள் வராமல் இருந்ததே நல்ல விஷயம்தான். நான் ஏன்டா போகணும்னு ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த இவர் மடியில் வச்ச அந்த பிள்ளையை காது குத்துறதுக்குள்ள பட்ட பாடு இருக்கே, அதுக்கு கூட ஒத்துக்கல உங்க பொண்ணு. என்னடி சொல்ற? என் மக மடியில வச்சு காது குத்த ஒத்துக்கலையா அவ? ஆமாத்த, அதுக்கு கூட அந்த பிரியா ஒத்துக்கல. அப்ப நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கேவலமானவன்னு நினைச்சு பாருங்க. அடச்சி, என் பையன் அவ்வளோ கேவலமானவனா? ஏண்டி, இவன் கூட பிறந்தவ தானடி அவ, இவனோட ரத்தம் தாண்டி அவளுக்கும் இருக்கு. இவன் இச்சிப்பாலை கொடுத்து வளர்ந்தவ தானே அவ, அவளுக்கு என்னடி அவ்வளோ திமிரு? அப்புறம் யார் மடியில வச்சு காது குத்தலான் இருந்தாளா? வேற யாரு, அவங்க நாத்தனார் வீட்டுக்கார் மடியிலையா? அதுதான் அவங்க அண்ணனா, இவர் இல்லையா? அவர் மடியில தான் குத்துவேன், அவங்க வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் தான் போடுவேன், அதுதான் பண்ணுவேன், இதை பண்ணுவேன். எவ்வளோ சீன் போட்டா தெரியுமாத்த? ச்சே, அதெல்லாம் மறக்கவே முடியாதனால. அவ பேசுன ஒவ்வொரு வார்த்தையினால துளி கூட மறக்க முடியாது. அந்த நிலைமையில நாளா இருக்கேன் தெரியுமா? பிரி சுந்தரி, அவளுக்கு ஒரு காலம் வரும், அப்ப பார்த்துக்கோ வீடு. அதெல்லாம் வராது. அவங்களாம் பணக்காரங்க, நிறைய பணம் இருக்கு, சொத்து இருக்கு, நகை இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால அவங்களுக்கெல்லாம் காலம்லாம் மாறாது. அவங்களுக்கு பணம் மட்டும் தான் முக்கியம். பணம் இருந்தால் அவங்களுக்கு போதும், மற்றது எதுவுமே வேண்டாம் அத்தை. எது யார் இருந்து என்ன பிரயோஜனங்கிற மாதிரி அவங்களோட நினப்பு. சுந்தரி, இப்போவே போறேன்டி, இப்போவே போகிறேன். அவள் வீட்டுக்கு போய் ஒன்று ரெண்டு கேட்டு நீ இனிமேல் என் மகளே கிடையாதுன்னு அவள் வீட்டிலே தலை முழுகிட்டு வரேன்டி. மாமா, ஏமா தேவையில்லாம பண்ணிட்டு விடுமா, அந்த பிள்ளை தான் புரியாம தெரியாம பேசிட்டு இருக்கனா, நாமளும் அதுக்கு தக்கன பண்ணிட்டு இருக்க கூடாது. விட்டு தலை, பேசினா பேசி தொலைஞ்சிட்டு போட்டோன்னு. என்னடா பேசுற, என்ன பேசுற? அப்படியே சாதாரணமா விட முடியுமா? அப்புறம் என்னம்மா பண்றது, வேற வழி இல்ல. இனிமே அது யாரோ நாம யாரோ நினைச்சிட்டு போக வேண்டியதான். இவளை சும்மாவே விடக்கூடாதுடா. அப்புறம் நான் ஏன் இருக்கிறேன், நான் ஏன் இருக்கேன் சொல்லு. அவ வீட்டுக்கு போனேன்னு ஏ உனக்கு தான் மரியாதை இருக்காது, பேசாம இருந்துக்கோ. இங்க மட்டும் பக்கனே பேச தெரியுதுல்ல, அங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தூக்கிட்டு வந்திருந்தோம்னா அவளுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும்ல. நம்ம அவள்கிட்ட நின்று கெஞ்சி கூத்தாடி அந்த பிள்ளையை மடியில வச்சு குத்துறதுக்குள்ள நாம பட்ட பாட்டு நமக்கு தானே தெரியும். அப்படி குத்தணும்னு அவசியமா? அவளே வேணாங்கும் போது நாம ஏங்க குத்தணும்? நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க, இந்த அமுதா தாச்சி கேட்க மாட்டேன். ஆகா ஓஹோன்னு அதை இதை பேசி உட்கார வச்சு அப்படி குத்தணும்னு அவசியமே இல்லைங்க. போடின்ட்டு நம்ம பாட்டுக்கு வாங்கினதெல்லாம் கொண்டுட்டு வர்றதை விட்டுட்டு இப்போதான் கெஞ்சி கூத்தாடி குத்திட்டு வராங்க. எல்லாம் உங்களால தான். நான் அப்பவே கூப்பிட்டேன் இல்லை, நம்ம போவேணான்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்டீங்களா? இப்போ தேவையா நமக்கு இவ்வளவு? சுந்தரி வாய் மூடு, என்ன பண்ண சொல்ற? நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. நல்லா அவமானப்பட்டீங்களா? நல்லா அசிங்கப்பட்டீங்களா எல்லாரும் முன்னாடியும்? தேவையா சொல்லுங்க, தேவையா நமக்கு? மா, அது போல வாய் திறந்து கேட்டுச்சு. எல்லாரும் முன்னாடி நான் எவ்வளோ அசிங்கப்பட்டு நின்னேன் எனக்கு தாம்மா தெரியும். அதுக்காக ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னடா என்ன பண்ணியிருக்க? இங்க பாரு, வேற ஒன்றும் இல்லை, என் கழுத்துல கிடக்கிற செயினை கொண்டு போய் திருப்பி அந்த பிள்ளைக்கு நான் போட்டுவிட்டு வர போறேன். ஏன், இது ஒரு 5 பவுன் தான், இது மட்டும் போட்டா போதுமா? உன்னோட செயின் என்னோடதா? வாங்க வாங்க கொடுப்பேன், நல்லா போய் போடுவீங்க. என்னை பார்த்தா எப்படி இழுச்ச பயமா தெரியுதா?
அவளுக்கு போட்டே ஆகணுமா? வேற என்ன சுந்தரி பண்றது? வாயை திறந்து கேட்டுருச்சு, எல்லாரும் முன்னாடி நம்ம அசிங்கப்படுத்திருச்சு. நம்ம அந்த அசிங்கத்தெல்லாம் மாற்றணும்னா திருப்பி எல்லாரும் முன்னாடி நம்ம போட்டு வர்றதான் சுந்தரி நியாயம். எனக்கு அதை தான் தோணுது, வேற வழி இல்லை. அம்மா நீ என்ன சொல்ற? டேய் நான் என்னடா சொல்றது, நீ பண்றது தப்புன்னு தான் எனக்கு தோணுது. மா பண்றது தப்பா? எனக்கு என்னமோ சரின்னு தாம்மா தோணுது. சுந்தரி உனக்கு கெஞ்சி கேட்குறேன், உன் கழுத்தில் உள்ளது கழட்டி தாயேன். நான் ஒரு இன்னும் ஒரு கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ள உனக்கு எடுத்து தந்துடுறேன். அப்படி ஒன்றும் அவசியமே கிடையாது நான் கழட்டி தரணும்னு. முடிஞ்சா உங்களை தான் கொண்டு போய் போட்டுட்டு வாங்க. ஏங்க அப்படி கேவலமா இருக்கீங்க திருப்பி திருப்பி? அப்படிலாம் சொல்லாத. வாய் திறந்து அந்த பிள்ளை கேட்டுச்சு, நம்ம கேட்டது உங்க போட மாட்டாங்களே அப்படின்னு தான் அந்த பிள்ளைக்கு வேற கோவம், பாசம் இல்லாமலாம் இல்லை. அடே என்னடா சொல்ற? ஆமாம்மா இவர் திருந்தவே மாட்டாரு. நான் போறேன் amutha தச்சு வீட்டு. ஏன்டி எங்க போற? அவங்கள்ட்ட போய் நான் சொல்றேன். இவ ஒருத்தி ஏன் அதுக்கு அங்க போறான்னு தெரியல, அந்த மனுஷனே கோவத்துல இருப்பாரு. ஆமா என்னோடதெல்லாம் கேட்டா என்ன அர்த்தம்? வேணாம் டி இருட்டி இப்பத்தேன், நான் அங்கெல்லாம் போல, பேசாம நான் எங்க வீட்டுக்கே போறேன். ஏ எதுக்கு? சுந்தரி ப்ளீஸ் சுந்தரி கழட்டி கொடு, அவ கேட்டுட்டா வேற வழி இல்லை. இதை கொடுத்துட்டு போய் பேசவே கூடாது. இனிமே பிரியா வீட்டு பக்கமே திரும்ப கூடாது, பிரியா கூட பேசவும் கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ப்ளீஸ் இதை மட்டும் கொடு சுந்தரி, கொண்டு போய் போட்டு வந்துடலாம். அப்படியா வேணுமா? சரி கழட்டி தரேன். ஆனா இனி நீங்க யாரோ நான் யாரோ பரவாயில்லையா? சுந்தரி விளையாடாத. அந்த அளவுக்கு உங்க தங்கச்சிக்கு செய்யணும் அதானே? அந்த அளவுக்கு செய்யணுமா? செய்யுங்க செய்யுங்க, கழட்டி தந்துட்டு இப்பவே நான் இங்கிருந்து கிளம்புறேன், செய்யுங்க ப்ளீஸ், புரிஞ்சுக்கோ. டேய் நீ கிறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்க, அவ கழுத்துல உள்ளதை நீ ஏன்டா கேட்டுட்டு இருக்க? மா என்னதான் இருந்தாலும் நான் போட்டதானே, நான் அந்த போய் திருப்பி வாங்கி தர மாட்டேனா என்ன? ஓ கதை அப்படி போகுதா? ஓ நீங்க போட்டதுனால அப்ப கேட்பீங்க இல்ல? ஓ நான் உடனே கொடுத்துடணும் இல்ல? சரி சரி, ஏன்னா நீங்க போட்டதில்ல நான் கொடுக்காம இருக்க முடியுமா என்ன? தந்துடுறேன் தந்துடுறப்பா தந்துடுறேன். தந்துட்டு நான் பாட்டுக்கு போட்டே கட்டிட்டு கிளம்ப போறேன். ஐயோ இவன் பண்ற கூத்துனால அந்த பிள்ளை வேற வீட்டை விட்டு போக போகுது. ஏலே இல்லத்த பரவாயில்ல, இந்த மனுஷனுக்கு தங்கச்சிக்கு செய்யணுமா, அதனால நான் கழட்டி கொடுத்துட்டு போறேன். கடவுளே இருங்க கழட்டி கொண்டுட்டு வர. சுந்தரி
பா போயிட்டு வந்தாச்சா? எப்ப இனிமேதமா amutha சந்தோஷமா இருப்பான்.
என்னடா சொல்ற, என்னாச்சு? சந்தோஷமா இருப்பாளா?
ஆமாம்மா, தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு நல்ல பாராட்டு, நல்ல அன்பும் பாசமும் வந்திருக்கா, வாங்கிட்டு வந்திருக்கான். அப்புறம் இனிமே தானே சந்தோஷமா இருப்பான்.
ஏ தேவையில்லாம பேசாதீங்க. என்ன நக்கலா இருக்கோ உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா?
இருக்காதா பின்ன? அப்படிதான் amutha இருக்கு. அப்படியே தங்கச்சி வீட்டுக்கு போகணும், அது வாங்கணும், இது வாங்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஆஹா ஓஹோன்னா என்ன ஆச்சு மா? காரி துப்பாத ஒரு குறை தான் அந்த புள்ள இதெல்லாம். ஷோ ஐயோ, மடியில் வச்சு குத்துறதுக்கு பாடாப்படுது அண்ணன் தங்கச்சி எல்லாம். தேவையா? போ, நானாக இருந்தா இந்த என்னன்னா எடுத்துக்க, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி கொண்டு போனதெல்லாம் கொண்டு வந்து கடையில் விற்றுட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் நின்றுக்கிட்டு என்ன கெஞ்சி கெஞ்சது தெரியுமா? எனக்கு என்ன அவ்வளோ கடுப்பு. என்ன பெரிய தொங்கச்சி தொங்கச்சி என்ன பேச்சு பேசுதா தெரியுமாம்மா? அதுக்கெல்லாம் பணங்காசு தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுது. சொந்த பந்தம் பாசம் உறவு அதெல்லாம் முக்கியமே கிடையாதும்மா. ஆனால் இப்படி ஒரு தொங்கச்சியை ஊர் உலகத்தில் நான் பார்த்ததே இல்லை.
என்னடா சொல்றவனே, அந்த அளவுக்கா பண்றாவ?
அட ஏன் கேட்குற? ஏன் amutha, நீ கொண்டு போன தோடு எங்க?
அவ வேணாட்டா, வாங்கிக்கவே மாட்டேன்.
தேவையா உனக்கு? தேவையா உனக்கு? சொல்லு, தேவையா?
வட்டிக்கு வாங்கி நீ கொடுக்கணும்னு அவசியமா? சொல்லு amutha, கொடுக்கணும்னு அவசியமா? எதுக்கு கொடுத்தா? எதுக்கு கொடுத்தான்னு கேட்டேன். இங்கே வட்டி தானே ஏறி போயிருக்கு. யாருக்கு லாஸு? யாருக்கு இப்போ நஷ்டத்தில் நிற்கிது சொல்லு? நமக்கு தானே நஷ்டம். தேவையா கொண்டு கொடுக்கணும்னு? அது பிள்ளைக்கெல்லாம் வாங்கணும்னு தேவையா? நல்லவளா இருக்கணும், வாங்கி நம்ம கொடுக்கணும். ஓ தங்கச்சி நல்லவளே கிடையாது. எதுக்கு நம்ம வாங்கணும்? தோடு வேணான்னு கொடுத்து விடுது. அம்மா அதுக்கிட்டலாம் 5 பவுன் 10 பவுன் கூட தோடு இருக்கும் ஒரு தோடு. அது நீலாம் சும்மா அந்த 2 கிராம் கொண்டு போய் கொடுத்தா அதெல்லாம் வாங்குமா? இல்லை அதுதான் பிடிக்குமா? ஏன் amutha தேவையில்லாத வேலை? நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? இனிமே அது ஒழுங்கா இரு. சி, எல்லாரும் தான் இருக்காங்க, ஆனால் இந்த பிரியா மாதிரி யாருமே கிடையாது. பாவம் உங்கள் அண்ணன், அந்த ஆள் நொந்து நூலாகி போறாரு மனசே.
ஆமாங்க, எங்கள் அண்ணன் பார்க்க தான் பாவமாக இருக்குது தெரியுமா? பாவம் எவ்வளோ கஷ்டத்தில் போகிறது தெரியுமா? அது மனசில் எவ்வளோ வேதனை இருக்குதோ என்னமோ.
இருக்காத பின்ன, கண்டிப்பாக இருக்க தான் செய்யும், கண்டிப்பாக இருக்கும். பாவம். ஆனால் ஒன்று நொன்னி தங்கச்சியும் பேசாமல் நிற்கிறியா? அந்த பிள்ளை பேசுகிற பேச்சுக்கெல்லாம் எந்த மாதிரி பேசுறது?
என்ன பண்ண, நம்மளை தான் குறை சொல்லிகிட்டு இருக்கா. அந்த ஒரு இடத்துல போயிட்டு நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா திருப்பி நம்மளை தான் என்ன மாதிரி சொல்லிட்டு இருப்பா. தேவையா எங்கிட்ட போய் தொலைட்டுன்னு சொல்லி தான் பேசாமல் விட்டாச்சுங்க.
இருந்தாலும் ஒரு அளவு தான் amutha. இனிமே தங்கச்சி தங்கச்சி நீ ஏதாவது பேசு, அப்புறம் இருக்கு. இந்த எப்படியாவது அந்த கடனை அடைக்க பார்க்கணும். சும்மா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு.
ஏன் சாப்பிட்டீங்களா?
யாரும்மா சாப்பிட சொல்கிறது? யார் சாப்பிட சொல்கிறது? அங்கே சாப்பிட சொல்லக்கூட ஒரு ஆள் கிடையாதுமா. சே நீ வேறம்மா, நிற்காதீங்க போங்க கிளம்புங்கன்னு சொல்கிற வீட்டில் போய் சாப்பிட்டுட்டா உட்காந்துருப்ப பந்தியில். கருமம் கருமம். நாங்கெல்லாம் சாப்பிடலம்மா. இவ எதுவும் தின்னாலோ என்னமோ. என்னமுதா?
ஏங்க என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆ
சரிம்மா சரிம்மா.